கவியரசர் kannadasan அரை தூக்கத்துல எழுதின ஒரு பாட்டுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கிறது. அந்த பாட்டை பத்தி, அந்த பாடல் எந்த படத்துல இடம்பெற்றது, அந்த பாட்டு எந்த சூழலில் எழுதப்பட்டதுங்கிற சுவையான விஷயத்தை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ண போறேன். திரைப்பட இயக்கத்துல உச்சத்துல இருந்தவர் கே பாலச்சந்தர். அதே மாதிரி கவிதைகள் எழுதுறதுலையும் சினிமா பாடல் எழுதுறதுலையும் உச்சத்துல இருந்தவர் kaviyarasu kannadasan. இன்னொரு பக்கம் மியூசிக் டைரக்டர்லயே உச்சத்துல இருந்தவர் MSV அவர்கள். இந்த மூணு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்க. அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. இந்த படத்துல முக்கியமான நடிகர் ரெண்டு பேர் நடிச்சிருக்கிறார். அவங்க யாருங்கிற தகவலை பின்னாடி நான் சொல்ல போறேன். அப்படி ஒரு நாள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது MSV அந்த ஷூட்டிங் தளத்துக்கு போயிருக்கிறார். டைரக்டர் பாலச்சந்தர் வந்து, என்னங்க பாடல் ரிஹர்சல் நாளைக்கு போய்க்கலாமா அப்படின்னு கேட்கும்பொழுது MSV ரொம்ப தயங்கி இருக்கிறாரு. இன்னொரு நாள் நம்ம வச்சுக்கலாம் சார் அப்படின்னு சொன்ன உடனே கே பாலச்சந்தருக்கு சட்டுன்னு கோவம் வந்துருச்சான். ஏன் நாளைக்கு வச்சுக்க கூடாது, இன்னொரு நாள் தள்ளி போட்டுட்டே இருக்கீங்க, ஷூட்டிங்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது, ஷூட்டிங் ஒரு நாள் கேன்சல் ஆனால் என்ன செலவாகும் தெரியுமான்னு சொல்லி பயங்கரமா கே பாலச்சந்தருக்கு என்ன ஒரு குணம்னா, தப்பு நடந்துச்சுன்னா உடனே பயங்கரமா கோபத்தை அந்த இடத்துலயே காட்டக்கூடிய ஒரு சுபாவம் இருக்கிற ஒரு டைரக்டர் அப்படிங்கிறனால MSV ரொம்ப தயக்கத்தோட, இன்னும் பாட்டு வரி இன்னும் வந்து சேரலை, அதனால வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் கே பாலச்சந்தருக்கு பயங்கரமான கோபம். ஏன்னா அந்த படத்துக்கு பாடல் எழுதுனது kaviyarasu kannadasan, அவங்கள தான் கமிட் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டு எழுதி கொடுக்கல அப்படின்னா பெரிய கவிஞர் தான், அதுக்காக எத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டே இருக்க முடியும், அவர்கிட்ட சொல்லி எப்படியாவது வாங்க வேண்டியதுங்க, இது என்னங்க பெரிய ரோதனையா போச்சுன்னு சொல்லி அவர் சத்தம் போட்டிருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த திரைக்கதை ஆசிரியர் அனந்துவும் அதுக்கு பக்கத்துல அந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருந்த கமல்ஹாசனும் நின்று இதை கேட்டுட்டே இருந்திருக்காங்க. அவங்க ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஷூட்டிங் கீழ்த்தளத்துல நடக்குது, இதுக்கு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கவிஞர் தூங்கிட்டு இருக்கிறாரு, நாங்க போய் பார்த்தோம், அவர் வந்து பாட்டெல்லாம் எழுதலாம் இல்லை, நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காருங்க அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே பாலச்சந்தருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சான். சரி சூப்பர், தூங்கிட்டு இருக்காரா, ஷூட்டிங்கை நானும் நிப்பாட்டிட்டு யூனிட்டே சேர்ந்து எல்லாரும் தூங்கலாமா, இப்படி பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு பயங்கரமா காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் போட்டிருக்காரு. இந்த சூழல் சரியில்லை அப்படின்னால அந்த இடத்துல இருந்து MSV மெல்ல அப்படியே விலகி போயிடுறாராம். ஆனந்த், கமல்ஹாசன் அவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்து அப்படியே விலகி போன உடனே ஒரு மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் சாந்தமான உடனே தன்னுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு பாலச்சந்தர் சொல்றாராம், போய் பாருங்கய்யா, அவர் எந்திரிச்சிட்டாரான்னு பாருங்க, எந்திரிக்கலன்னா அவரை எழுப்பி எதையாவது எழுதி கொடுக்க சொல்லுங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்னையா அர்த்தம், எல்லாத்தையும் நானா எழுத முடியும், இதை என்ன எழுத நினைச்சா நானே எழுதிட மாட்டேனா, பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் சத்தம் போட்டிருக்காரு. பயந்துட்டே அசிஸ்டன்ட் டைரக்டர் மேல போய் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஷாக்கு அப்படின்னா, அங்க kaviyarasu kannadasan அவர்கள் அவர் தூங்கிட்டு இருந்த அந்த ரூம்ல அவர் இல்லை. அவர் இல்லைங்கிறத பார்த்தோன்னே எல்லாருமே கீழே ஷூட்டிங் நடந்துட்டு இருந்த இடம் தான், யாரு கண்ணிலையுமே படாம கவிஞர் எப்படியோ போயிருக்கிறாரு. இந்த தகவலை டைரக்டர் போய் சொன்னா பயங்கரமா சத்தம் போட போறாரு, என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்துட்டே அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் கீழே வந்து டைரக்டர்கிட்ட இந்த மாதிரி கவிஞரை காணா ரூம்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொரு பக்கம் அந்த ரூம்ல இருந்த கவிஞருடைய அசிஸ்டண்ட் ஓடி வந்திருக்கிறாரு. வந்துட்டு, சார் வந்து பாடல் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு, உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருன்னு ஒரு பேப்பரை கொடுத்தோன்னே பாலச்சந்தருக்கு என்னமோ எழுதி கொடுத்துருக்கிறாராம் கவிஞர், என்னன்னு வாங்கி படிங்கய்யா. ஒன்றும் பாட்டு எழுதிட்டு இருக்கும் பொழுது டேரக்டரை கூப்பிட்டுருக்கணும், இல்லைன்னா பாட்டு எழுதி டேரக்டர் கையில கொடுத்துட்டு போயிருக்கணும். எனக்கு என்ன வேணுங்கிறதே தெரியாம எழுதி கொடுத்துட்டு போயிருந்தேன்னா அதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு சத்தம் போட்டு தன்னுடைய அசிஸ்டண்ட்டை கொடுத்துட்டு அதை படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆல்ரெடி கே பாலச்சந்தர் சொன்ன ஒரு சுச்சுவேஷனுக்கு ஒரு பாடல் முழுசா எழுதாம 7 வகையான பாடலை எழுதி கொடுத்துட்டு போயிருந்தாராம் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். அந்த 7 வகையான பாடல்ல எந்த வரியை எடுக்கிறது, எதை விடுறது, எல்லாமே அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு அந்த வரிகள்லாம். மொத்த டீமே உட்காந்து MSV, K Balachander, Kamal Haasan, Anand, இன்னும் அங்க இருக்கிற டாப் டெக்னீஷியன் எல்லாம் சேர்ந்து இதுல எந்த வரியை எடுத்துக்கலாம், எல்லாமே சூப்பரா இருக்கு, எப்படி ஒரு பாட்டுக்குள்ள இத்தனை வரியை வைக்கிறது அப்படின்னு குழம்பி போய் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஒரு பாடலை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த பாடல் இடம்பெற்ற படம் அபூர்வ ராகங்கள். 1975 இந்த படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துல கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த பாடல் 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் அப்படிங்கிற இந்த பாடலை பாடின வாணி ஜெயராமுக்கு நேஷனல் அவார்டு வாங்கி கொடுத்த பாடல். இன்னைக்கும் இந்த பாடலை நீங்க கேட்டீங்கன்னா அன்னைக்கு கே பாலச்சந்தருக்கு இருந்த அந்த மனநிலை, அந்த சூழல். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கீழே டைரக்டர் இந்த மாதிரி கத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத மேல அரை தூக்கத்துல இருந்த கவிஞருக்கு அது ஃபுல்லா கேட்டுருச்சான். அவர் உதவியாளர்கிட்ட கேட்டிருக்காரு, என்ன கீழே சத்தம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க, பாடல் இன்னும் எழுதி கொடுக்கல அப்படின்னு தெரிஞ்ச உடனே டைரக்டர் ரொம்ப கோபமா இருக்காரு அப்படிங்கிற தகவலும் அவருக்கு கவிஞருக்கு போனதான். அதுக்கப்புறம் தான் இந்த பாடல் எழுதியிருக்கிறாரு. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எப்போதுமே பாடல்ல வர்ற சூழலை தன்னுடைய சூழலோட பொருத்தி வாழ்க்கையில இருக்கிற அவருடைய அனுபவங்களை அப்படியே அதுல வந்து அனுபவபூர்வமா அந்த பாடலா மாற்றக்கூடியதுல அவருக்கு ஈடு இணை இன்னைக்கு வரைக்கும் யாருமே இல்லைங்கிறத நம்ம அடிச்சு சொல்லலாம்.
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் இதய சுரங்கத்துக்குள்.
அப்படி ஒரு பாடல் தான். இன்னைக்கு போய் நீங்க அந்த அபூர்வ ராகங்கள் இடம்பெற்ற 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடலுங்கிற அந்த வரிகளையும் அந்த பாடலையும் இன்னைக்கு ஒரு திருப்ப திருப்பி கேட்டு பாருங்க. அவ்வளோ அற்புதமான வரிகளா இருக்கும். அதாவது 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துக்குள் எத்தனை கேள்வி, காணும் மனிதருக்குள் எத்தனை சரணம், வெறும் கற்பனை சந்தோஷத்தில் அவரது கவனம், காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி, அது கையில் கிடைத்த பின்னும் துடிக்குது ஆவி, ஏனென்ற கேள்வி ஒன்றே என்றைக்கும் தங்கும், மனித இன்ப துன்பம் எதிலும் கேள்விதான் மிஞ்சும், எனக்காக நீ எழுதால் இயற்கையில் நடக்கும், நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று, ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை, இதில் அடுத்தடுத்த நடப்பும் உன் கையில் இல்லை, பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், அதில் பயணம் நடத்திவிடு மறைந்திடும் பாவம். இந்த வரி எல்லாருக்குமே ரொம்ப சிலாகிச்சு பேசுவாங்க, நிறைய பட்டிமன்றங்கள்லாம் பேசிட்டே இருப்பாங்க. பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம் அப்படிங்கிற இந்த வரி. நாளைய பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோயிலில் காண்க, வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, எந்த வேதனையும் மாறும் மேகத்தை போல அப்படிங்கிற இந்த பாடல் தான் அவர் எழுதி கொடுத்துட்டு போன அந்த 7 பாடல்கள்லேருந்து பொறுக்கி எடுத்து சேர்த்த முத்துக்களை போன்ற கோர்த்த ஒரு பாடல் வரிகளா அமைஞ்சது. இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் கேட்க கேட்க தகட்டாத, இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற 2K kids கூட இந்த பாடலை கேட்டாங்கன்னா அதுக்குள்ள அவ்வளோ கனெக்ட் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். சரி என்பதே நம்ம தொடர்ச்சியாக இந்த தகவல் நான் எதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னா, பாடல் பிறந்த கதை அப்படிங்கிற டாபிக்ல நடிகர் கமல்ஹாசன் அவர்களே இதை வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார். நான் அதுலேருந்து தான் எடுத்து இதை பதிவு பண்றேன். இப்படி சுவையான கவிஞர் kannadasan பற்றிய நிறைய தகவல்களை அந்த சேனலில் நான் பதிவிட்டு வருகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்களுடைய ஆதரவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நாம இணைந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.